Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், Jammu kashmir, Haryana, Jharkandh, Maharastra நான்கு மாநில தேர்தலுக்கான தேதிகள் அறிக்கை அறிவிக்கப்பட்டுருச்சு. இதில் சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா Jammu kashmir க்கு தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ப்ரைஸாக பார்க்கப்படுது. இதை தாண்டி நேற்றைய தினத்தில் நேஷ்னல் லெவலில் ஹைலைட் ஆன ஒரு பெரிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஜெயலலிதா அவர்கள் இரண்டாவது முறையாக முதல்வராக பதவியேற்கிறப்ப ஸ்டாலினுக்கு வந்து பின் வரிசையில் இருக்கை கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இப்போ ராகுல் காந்திக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவரை பின் வரிசையில் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கொடுத்துருக்குறாங்க modi அரசாங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசாங்கம். நேற்றைய முழுக்க சமூக வலைதளங்கள்ல அதான் ட்ரெண்ட் ஆச்சு. modi யினுடைய modi யினுடைய வீடியோவை மக்கள் பார்க்கிற பார்வையாளர்களை விட ராகுல் காந்திக்கான பார்வையாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே வர்றதை பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து modi பேசின பேச்சுக்கள்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டுச்சு. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
இது வந்து மிகப்பெரிய ஒரு இழிவு, நாட்டுக்கு இழிவு. சுதந்திர தின விழாவுல இப்படி நடந்துக்கிறதுங்கிறது, ஒரு நாட்டின் உயர் பொறுப்புல இருக்கிற ஒருவர் வந்து இப்படி பண்றது வந்து, தொடர்ந்து இது போன்ற செயல்கள் வந்து நாட் உலகம் உலக மக்களே பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த சுதந்திர நாளையோ, குடியரசு நாளையோ உலகம் உலக நாடுகள் கவனிச்சுட்டு இருக்கும்.
ம் ம்
என்ன அறிவிப்புகள் வரப்போகுது, என்ன நாட்டு மக்கள்கிட்ட பிரதமர் என்ன உரையாற்றுறாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து உலகம் முழுக்க ஒரு ப- ஒரு பார்ப்பதற்கான ஒரு ஒரு நாளாக இது வந்து இருக்கும். அந்த நாள்ல இது போன்ற இழிவான காரியங்கள்ல ஈடுபடுறது, அவரை வந்து கூப்பிடாம தவிர்க்க முடியாது, கூப்பிட்டுதான் ஆகணும். எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. ஆனால் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா அவருக்கான இடம் என்ன அப்படிங்கிறதுல bjpக்கு அந்த அறிவு இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு. ஒரு விளையாட்டு வீரர்களோ யாரோ உட்கார்ந்துருக்காங்க, சின்ன ஜெர்சி போட்டு சின்ன பசங்க உட்கார்ந்துருக்காங்க, அந்த பக்கம் உட்கார்ந்துருக்காரு. இது என்ன நடைமுறை? அஹ் நடைமுறை என்னன்னா, அஹ் எதிர்கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் முப்படை அதிகாரிகளை விட இவர் வந்து முன்னவர்னு பாக்குறோம். அதே போல ஆமா, கேபினட் கேபினட் அந்தஸ்துலையும் இவரு இவருக்கு வந்து முன்னுரிமை தான் கொடுக்கணும்.
கேபினெட் அந்தஸ்து உள்ள உள்ளவர் இல்லையா? மேலே.
பார்லிமெண்ட்ல இவரோட இருக்கை எங்க இருக்கணும்னா பிரதமருக்கு நிகரான எதிர்கட்சி வரிசையில இருக்கணும்.
ம்
அப்படிதான் வந்து அந்த இருக்கை வந்து கொடுக்கப்படும்.
ம்
பின் வரிசையில கொடுக்க முடியாது. எதிர்கட்சி தலைவருக்கு வந்து ரெண்டாவது ரெண்டாவது வரிசையிலேயோ மூணாவது வரிசையிலேயோ கொடுக்க முடியாது. முன் வரிசையில் இங்க எப்படி பிரதமர் அமர்ந்திருக்கிறாரோ அது போன்று எதிர்பக்கத்துல முன் வரிசையிலே முதலிடத்தில் அவருக்கு இடம் கொடுக்கணும். அவர் ஒருவேளை ஆஹ் உடல் ஊனமுற்றவர், அது போன்ற வேறு ஏதாவது உபாதைகள் இருக்குன்னா அவருக்கு ஒரு சிறப்பு நாற்காலிகள் இருக்கையில அவர் தனியா அமர்த்தப்படலாம். பொதுவா வந்து அவர் வந்து முன் வரிசையில் முதல் இடத்தில் அமர்த்தப்படும். அப்படிதான் வந்து இங்கேயும் அமர்த்தப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து முக்கியமான செய்தி. ஆனா ஏதோ ஒரு மூலையில உட்கார வைக்கிறாங்க. இது ஜெயலலிதா நான் ஜெயலலிதா பண்ண மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு ஜெயலலிதா எந்த எந்த மாதிரியான மனோநிலையில பண்றாங்க, ஒரு மிகப்பெரிய வன்மத்தின் அடிப்படையில அவங்க கலைஞர் கைது செய் கைது செய்ததும் அப்படிதான் பண்ணாங்க. பல நேரங்கள்ல அவங்க வந்து எதிர்கட்சியை வழி நடத்துறது நடத்துறதே வந்து இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய தனிப்பட்ட அகங்காரம், தனிப்பட்ட தனிப்பட்ட அந்த வன்மத்தின் காரணமாக தான் அப்படி பண்றாங்கன்னு சொல்றோம். நம்ம வந்து நம்ம கண்கூட அதை பார்க்கிறோம். இப்ப அந்த விதத்துல வந்து இப்படி வச்சிருக்காங்கிறது ஒரு இந்திய இந்திய பிரதமர் அப்படிங்கிறதுக்கான ஒரு மரியாதையை இழக்க செய்து அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய அளவுல கண்டிக்கத்தக்கது.
ம்
இது தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குது மக்களிடத்துல ஒரு எப்படி நம்ம நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல சீமான் போன்றவர்கள் கருதப்படுறாங்களோ, நாகரிகமற்ற அரசியலை செய்கிற நபர்கள் வந்து மதிக்கப்படுகிறார்களோ, அது போன்ற இடத்திற்கு modi தள்ளப்படுவார். மிகப்பெரிய பிம்பத்தோடு இருந்த modi இப்போது அந்த நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுதான் நமக்கு வந்து நான் கருதுறேன். அந்த மாதிரிதான் நான் கருதுறேன். அதுபோலதான் இந்த சமூக வலைதளங்கள்ல அவர் பேசிய பேச்சு எவ்வளவு பகிரப்பட்டிருக்கு, எவ்வளவு பார்க்கப்பட்டிருக்கு. ஆனால் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுலுடைய பேச்சு எந்த அளவுக்கு மக்கள் கவனிக்க தொடங்கி இருக்கிறாங்க, எதிர்பார்ப்போடு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஏன்னா எதிர்கட்சி தான் இன்றைக்கு வந்து ஜனநாயகத்துல மிக முக்கியமான ரோல் பிளே பண்றதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இந்த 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 குறிப்பிட்ட ஐந்து ஆண்டுகள்ல அது வந்து மிக முக்கியமா கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து அவர்கள் பத்து ஆட்சி பத்தாண்டுகால ஆட்சியில செய்த கொடுமைகள், இந்திய இந்தியாவிற்கு இந்திய மக்களுக்கு செய்த கொடுமைகளை இனிமேலும் அனுமதித்தால் நாம வந்து இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஆகுமா இல்ல நூறு ஆண்டு காலம் ஆகுமான்னு தெரியாது இதுல இருந்து மீண்டெழுந்து வருவதற்கு. அதை ஒரு தடுக்கிற வண்ணமா தான் எதிர்கட்சியினுடைய செயல்பாடு இருக்க வேண்டும்.
ம்
அதை Rahul Gandhi செய்கிறாரா என்பதைத்தான் மக்கள் கவனிக்கிறாங்க. அந்த விதத்துல இந்த இந்த செய்தியையும் நம்ம பார்க்கலாம், ஆஹ் தொடர்ந்து பார்ப்போம். அது போல இந்த மற்ற மாநிலங்களுடைய தேர்தலும் இந்த சமயத்துல அறிவிச்சிருக்கிறாங்க. அதை அதை காட்டிலும் இந்த பேச்சு வந்து மிக முக்கியமானது. modi பேசியிருக்கிறாரு, பல செய்திகளை பேசி, ஆமா, சுதந்திர தினத்துல பேசியிருக்கிற பேச்சு பல செய்திகள் பேசியிருக்கிறாரு.
பேசின பேஜ்.
அதை ஒவ்வொன்றா நம்ம குறிப்பிட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய இடத்துல நாட்டு மக்களே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். நான் குறிப்பா வந்து என்ன என்ன சொல்றாருன்னா, இந்த மதம் தொடர்பான இந்த சட்டங்கள் வந்து கூடாது அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையை சொல்லி அவர் பயன்படுத்துறாரு.
ம் ம்
அப்போ நமக்கு வந்து ஒரு கேள்வி வருது, இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்கிறவர்கள் யாரு, யாரை நோக்கி அவர் சொல்றாரு அப்படின்னா நேரா என்ன என்ன பண்றாரு, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், குறிப்பா இஸ்லாமியர்களை குறி வச்சுதான் அவர் பேசுறாரு.
ம்
அது அடுத்து அடுத்து அவர் சொல்ல வர்றது பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. பொது சிவில் சட்டம் என்பது வந்து எல்லாருக்கும் சமமான, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அ இந்துக்கள் அப்படிங்கிற பிரிவினைலாம் இல்லாம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டம்.
ம்
இப்ப திருமண சட்டங்கள் இருக்கு. திருமணத்துல எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சட்டம். இப்படி கொண்டு வர்றது ஒரு ஜனநாயகத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நம்ம கருதுனோம்னா, சரி கொண்டு வாங்க பரவால்ல.
ம்
ஆனால் ஒரு இந்து மதத்துக்கு இந்தியாவில் ஒரு பிரிவிலேஜ் இருக்கு. தொடர்ந்து இருக்கு. எல்லா வகையிலும் இருக்கு. அ ய இந்து குடும்ப குடும்பங்கள்
இல்லை, இந்து மதத்துக்கு இருக்குதோ இல்லையோ, வர்ணாம வர்ணாசிரமத்தில் இருக்கக்கூடிய டாப் ஆஃப் the பீப்புளுக்கு இருக்கு.
அது அது ஒரு பக்கம். அது இருக்கு. நான் சொல்றது இந்துக்களுக்கே அடி அடித்தட்டு மக்கள்ல இருக்கிற இந்துக்களுக்கே பிரிவிலேஜ் இருக்குன்னு சொல்றேன்.
ம்
அதையே மறுக்க முடியாது.
ம்
சமூக ரீதியான அ ஒரு அந்தஸ்து இந்துக்களுக்கு இருக்கு. அது மற்ற இஸ்லாமியர்களுக்கோ, கிறிஸ்தவர்களுக்கோ இல்லாத ஒரு இடம் இருக்கு.
ம்
அதேபோல சட்ட ரீதியா சில மாநிலங்கள்ல, குஜராத் போன்ற மாநிலங்கள்ல அ கு குடும்பங்கள் வந்து தொழில் தொழில்ல ஈடுபட்டா அதற்கு வரி விலக்கு இருக்கு.
ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் போய் என்னுடைய பெயர் நான் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில பொறந்தேன். ஆனா நான் வந்து மதம் மதத்த வந்து பின்பற்றுறதில்ல.
ம் ம்
அதனால எனக்கு ஒரு தமிழ் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த கெசட் ஆபீஸ்ல போய் என் பேரு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி குடுக்குறேன்.
ம்
என்னுடைய ஒரு கிறிஸ்தவ பேர எழுதி, நான் இதிலிருந்து மகிழன்ங்கிற பெயருக்கு மாறுறேன் அப்படின்னு எழுதி குடுக்குறேன். அவங்க குடுக்கல எனக்கு.
ம்
நீ கிறிஸ்தவ கிறிஸ்தவ பேரா இருந்தா இன்னொரு கிறிஸ்தவ பேருக்கு மாத்தலாம். ஆனா தமிழ் வைக்க முடியாது அப்படின்னு கேக்க சொல்றாங்க.
ம்
ஏன் தமிழ் பேர் வைக்க முடியாது? தமிழ் பேர் இருந்தா அது ஹிந்து. இங்க வந்து யார் வந்து கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யார் இஸ்லாமியர்கள் இல்லையோ, யார் பார்சி இல்லையோ, மத்த எல்லாரும் ஹிந்து.
ஆ <laughs> எல்லாரும் இந்து.
இந்த நாடு வந்து ஹிந்து நாடுங்கிறத தான் கிளைம் பண்றாங்க. இது ஒரு சாதாரண உதாரணம்.
ம்
இதுவே வந்து நீங்க வந்து ஒரு ஹிந்து, ஒரு முருகன்னு பேர் வச்சிருக்கிறவன், மகிழன்னு பேர் மாத்திக்கலாம். இதுல சிக்கலே கிடையாது.
ம்
மகிழன் வந்து இந்துவா கருதப்படலாம். ஆனா கிறிஸ்டியனா கருதப்படக்கூடாது.
ம்
இது ஏ நான் வந்து இத என்னுடைய மொழி மீது உள்ள பற்றுனால என் பேர மாத்துறேங்க. அது ம மதமா மதமாற்றமே கூட இல்ல.
ம்
நான் கிறிஸ்தவத்திலேயே தொடர்றேன். அது பிரச்சனை இல்ல. என் மொழி மீது உள்ள பற்றுனால என் பெயர மட்டும் தான் மாத்துறேன்.
<laughs>
தமிழ் பேர் ப படுத்தி வைக்கிறேன். அவ்வளவுதான். அதற்கு எனக்கு உரிமை இல்ல.
ம்
அதே மாரி இப்ப எஸ்சி கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. எஸ்சி கிறிஸ்டியன்ஸ்க்கு இடஒதுக்கீடு எஸ்சில கிடையாது. பிசில தான் இருக்கு.
ஆமாம், பிசியில் தான்.
இது மாரி ப அடித்தட்டு வரைக்கும் வந்து பல பிரிவிலேஜஸ் இருக்கு. இதெல்லாம் நீங்க மாத்துங்க முதல்ல.
ம் ம்
இதெல்லாம் முதல்ல மாத்துங்க. இந்துக்கு இந்து ச ச இந்து சட்டத்துக்குள்ள இருக்கிற ந- பல பாகுபாடுகள் இருக்கு. அத மாற்றுங்க. அத மாற்றிட்டு இதுக்கெல்லாம் வரலாம். நீங்க திரும்ப திரும்ப வந்து இஸ்லாமியர்கள டார்கெட் பண்றது, கிறிஸ்தவர்கள டார்கெட் பண்றது, பொது சிவில் சட்டம்ங்கிற பேர்ல இது மாதிரி ஒரு அ பேச்சை வந்து இந்த சுதந்திர தின விழாவுல பேசுறாரு.
ம்
இதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு ஆபத்தான ஒரு இடத்துக்கு இந்தியாவை கொண்டு போறாங்க அப்படிங்கிற அ ஐயம் வந்து நமக்கு இருக்கு. அப்புறம் வந்து அவர் தொடர்ந்து நாம நாம எதையெல்லாம் எதிர்க்கிறோமோ அதற்கெல்லாம் பதில் சொல்லாம, அவர் வேற ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா நீங்க பார்த்தீங்கன்னா, அ இருபத்தி ரெண்டா இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு ஏற்ற வகையில் புதிய கல்விக் கொள்கை வரையறுக்கப்பட்டுள்ளது.
ம்
அதனால அத வந்து செயல்படுத்துறதுக்கு ஒத்துழைக்கணும். நாட்டு மக்கள் ஒத்துழைக்கணும்னு பேசுறாரு. புதிய கல்விக் கொள்கையில என்னென்ன குளறுபடிகள் இருக்கு? என் வர்ணாசிரம கல்வியை புகுத்துது, குலக்கல்வியை புகுத்துது, ஏற்றத்தாழ்வுகளை புகுது புகுத்துது, மாநில மாநிலங்களுடைய அந்த வரலாறை மறைக்குது அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் நம்ம வச்சுக்கிட்டே வரோம்.
ம்
அதற்கு பதில் சொல்லணும். அதற்கு விளக்கம் குடுக்கணும். மக்கள்ட்ட இருக்கிற சந்தேகங்கள, உங்கள் மீது இருக்கிற அவநம்பிக்கைகள விளக்கி, அதை வந்து நீங்க வந்து விளக்கப்படுத்தணும். அ அதற்கு ஏற்ப நீங்க வந்து அந்த பேச்சை அமைக்கணும். அத விட்டுட்டு இதை நான் இத வந்து செயல்படுத்துவேன். இத வந்து நாட்டு மக்கள் சகிச்சுக்கணும்னு பேசுறாரு அவரு. அடுத்து என்ன சொல்றாரு?
ம்
க கல்வி கல்வி பற்றி பேசுறாரு. கல்வியில எழுபத்தைந்து எழுபத்தைந்தாயிரம் மருத்துவ கல்வியிடங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மருத்துவ கல்வி மருத்துவ கல்வி பத்தி பத்தாண்டுகள்ல கடந்த பத்தாண்டுகள்ல பெருமையா பேசுறாரு. மருத்துவக் கல்லூரியில நீட் போன்ற தேர்வுகள்ல பல குளறுபடிகள் அது வந்து உச்சகட்டத்தை இன்னைக்கு எட்டியிருக்கு.
ம்
நாடு முழுவதும் பேசுபொருளா இருக்கு. உச்சநீதிமன்றத்துல வழக்கு போய்க்கிட்டு இருக்கு. பல மாணவர்கள் பாதிக்கப்பட்டு ரீ எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அத பத்தி நீங்க கருத்து சொல்லணும்ல. அத பத்தி கருத்து சொல்லாம, அத வந்து பெருமையா பேசுறீங்க.
ஆமாம்.
அப்ப நீட்ட வந்து நீங்க ஏத்துக்கணுங்கிற இடத்துல இருந்து பேசுறீங்க. அடுத்து என்ன சொல்றாரு? இயற்கை வேளாண்மையை வந்து உலகத்தின் தலை சிறந்த இடத்துக்கு வந்து கொண்டு போவேன்னு பாரதம் வந்து உறுதி உறுதி கொள்கிறது. இந்த நேரம் அ உறுதி கொள்கிறது அப்படின்னு சொல்றாரு. வேளாண்மை வேளாண்மை சட்டங்கள் கொண்டு வந்து ம மக்கள் போராடிட்டு இருக்காங்க. மூன்று மாநில விவசாயிகள் ரோட்டுக்கு இறங்கி இன்னும் போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் விவ அவங்க வைத்த கோரிக்கைகள் எதையும் நீங்க நிறைவேற்றல. ஆ சாதாரண இந்த எம் எஸ் சுவாமிநாதன் குழு கொடுத்த அந்த சிலவற்றை பரிந்துரையில கூட நீங்க வந்து ஏற்கல.
ம் கம் பரிந்துரை
அத பற்றி வாய் தொறந்து பேசணும்ல விவசாயத்தை பற்றி பேசும்போது. ஆனா பேசல. அ அந்த பேச்சின் ந- நடுவுல தான் இந்த பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் குற்றங்கள் மனதை புண்படுத்துகின்றன. ஏன் ஒலிம்பிக்ல போய் தங்கம் வெல்ல முடியாம திரும்பி வந்த அவங்க கதறின கதறெல்லாம் உங்களுக்கு வந்து மனதை புண்படுத்தலையா? அவங்க அவங்க வந்து ஜந்தர் மந்தர்ல வந்து போராடும் போது அந்த பெண்கள் கதறும் போது உங்களுக்கு வந்து மனது புண்பட புண்படலையா? இப்ப மட்டும் ஏன் புண்படுது?
ம்
இந்த பெண்ணுக்கு மட்டும் மேற்கு வங்கத்துல நட நடக்கிற அந்த பெண்ணுக்கு மட்டும் ஏன் புண்படுது? மத்தவங்க எல்லாம் பெண்கள் இல்லையா? உங்க பார்வையில அவங்க எல்லாம் பெண்கள் இல்லையா? ஏன் இதுக்கு மட்டும் ஏன் புண்படுது? இது ஒரு அரசியல் உள்நோக்கம் இல்லையாங்கிற கேள்வி நமக்கு வருது. அடுத்து சொல்றாரு, பாரத பாரதத்துல வந்து ஆஹ் பாரதத்தில் வடிவமைப்போம், உலகத்துக்காக வடிவமை வடிவமைப்போம். அதாவது make in India பத்தி make India பத்தி பேசுறாரு.
Make in India
ஏன் மேக் இன் இந்தியா பத்தி பேசுறாரு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில இருந்து போர் விமானங்கள் வாங்குவதற்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ஒப்பந்தம்
ஆமா, இது அதாவது
தோழர், அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனத்திலிருந்து ட்ரெஸ்ஸிலிருந்து எல்லாமே மேக் இன் இந்தியாவா?
ஆ. அ அல்ல அது மட்டும் இல்லங்க.
கிடையாது.
நம்ம வந்து சாதாரண பொருட்கள் மட்டும் இல்ல. ராணுவம் சார்ந்தது, ரகசியம் சார்ந்தது, பெகாசஸ் ஊழல் சொல்றோமே. பெகாசஸ்னா என்னது? ஒரு உள உளவு பார்க்கும் கருவி.
இஸ்ரேல். ம்.
அந்த கருவி வந்து இஸ்ரேல்ல தானே வாங்குறாங்க. ஏன் அது எப்படி வந்து ஒரு நம்பகத்தன்மையுடையதா இருக்கும்? இஸ்ரேலுக்கு உங்க தகவல்லாம் எடுத்துக்க முடியாதா? ஒரு உளவு பார்க்கும் கருவி அவங்க குடுக்கும்போது, அந்த தகவல அவங்க எடுத்துக்க முடியாதா?
ம்.
இவங்க வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அ வெளிநா வெளிநாட்டுல வெளிநாட்டுல இருந்து தான் பல பொருட்கள இறக்குமதி பண்றாங்க. யா உளவுத்துறை உளவு சம்பந்தமாக, ராணுவம் சம்பந்தமாக நாட்டினுடைய முக்கியமான விஷயங்கள்ல வெளிநாட்டுல இருந்து தான் இன்னும் இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அ இந் இந்தியா இந்தியா தான் வந்து எல்லாத்தையும் பண்ணுது. உலக நாடுகள்ல செல்போன் விற்பனைய வந்து நாங்க பண்ண ஆரம்பிச்சுட்டோம். அ இன்னும் இன்னும் சொல்லப்போனா மின் பகிர்மானத்த செய்ய ஆரம்பிச்சுட்டோம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதானி அதா அதானிக்கு பல தொழில்கள இவங்க போய் கொண்டு போய் அ பல நாடுகள்ல அ ஒப்பந்தம் போட்டு குடுக்குறாங்க. அதை வைத்து சொல்றாரே தவிர, உருப்படியா மக்களுக்கு நன்மையான விஷயங்கள இந்தியா தயாரிச்சு குடுக்குதா? நமக்கு பல விஷயங்கள்ல கேள்விகள் இருக்கு.
ம்.
இப்போ வந்து அ கழிவுநீர் சுத்தம் செய்கிறத தொடர்ந்து மக்கள் தான் செய்றாங்க. அடித்தட்டு மக்கள் செய்றாங்க. கழிப்பறைய சுத்தம் பண்றத அவங்க பண்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எ நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல மேல ஆச்சு. இதற்கு ஒரு நவீன கருவிய கண்டுபிடிக்க முடியல. ஆனா வந்து தொடர்ச்சியா ராக்கெட் விடுறேன்னு ராக்கெட் சயன்ஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. மக்கள் சார்ந்து இவங்க இந்தியாவுல என்ன தயாரிப்புகள் செஞ்சிருக்காங்க?
ம்.
இங்க பா பாடுபடுற மக்களுக்காக புதிய கருவிகள், இந்த மாதிரி எந்த எந்த பயனும் மக்களுக்கு தொடர்பு இல்லாத வெறும் அதானி, அம்பானிகளுக்கு பயன்படுகிற விஷயங்கள தான் வந்து மேக் இன் இந்தியாங்கிற பேர்ல பண்றாங்களே தவிர, இதுல வேற ஒண்ணும் இந்திய மக்களுக்கு இதுல எந்த பங்கும் இல்ல அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் வாரிசு அரசியல் பற்றி பேசுறாரு. வாரிசு அரசியல் எங்க பேசுறாரு? நம்ம ஊர்ல, இன்னும் சில மாநிலங்கள்ல அந்த மாநில முதல்வருடைய வாரிசுகள் வந்து அடுத்தடுத்த அரசியலுக்கு வர்றாங்கன்னு பேசுறாரு. இன்றைக்கு bjp வந்து அந்த குற்றச்சாட்டை வைப்பதற்கு தகுதியான அ தகுதியான கட்சியா இருக்கான்னு அவர்களுக்குள்ளே கேள்வி கேட்டுக்கணும். ஏன்னா இன்னைக்கு பல துறைகள்ல அவங்க நண்பர்கள வச்சுக்கிறாங்க, அவங்க உறவினர்கள வச்சுக்கிறாங்க, அவங்க மகன்கள வச்சுக்கிறாங்க.
ம்.
இதுதான் வந்து ப பிரதான குற்றச்சாட்டு. பங்குச்சந்தை ஊழல்ல எல்லாம் அவங்க நண்பர்களா இருக்கிறாங்க. கிரிக்கெட் கிரிக்கெட்ல அ ஜெய்சா அமித்ஷாவுடைய பையன் தான் வந்து கிரிக்கெட் சங்க தலைவரா இருக்கிறாரு. இப்ப பல இடங்கள்ல நீங்க நீங்களும் அந்த மாதிரியான அரசியல தான் செய்றீங்க.
ம்.
இந்த வாரசு வாரிசு அரசியல் என்பதை வந்து ஒரு பிரச்சனையா கருதுகிற அளவிற்கு bjp அதற்கு தார்மீக பொறுப்பேற்குமா? அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்கு.
ம்.
இப்படி வந்து தொடர்ச்சியா அவர் அவர் பேசுறாரு. அப்பதான் அந்த பொது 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 சிவில் சட்டம் என்பது முக்கியமானதா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பொது பொது சிவில் சட்டம் சொல்றாரு. இன்னொன்று அ நாடு முழுவதற்கும் ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்றாரு. ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
இந்த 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 ரெண்டு விஷயமும் மிக முக்கியமானது. அடுத்த கட்ட பிஜேபியினுடைய அடுத்த இந்த மூன்றாவது ஆட்சியினுடைய நீட்சியாக இதுதான் இருக்க போகுது அப்படின்னு நாம வந்து கருத வேண்டியிருக்கு. இதற்கு முன்பு இஸ்லாமிய வெறுப்பை காட்டி காட்டி பல சட்ட திருத்தங்களை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதனுடைய தொடர்ச்சியா இன்றைக்கு வந்து இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு கொண்டு வருவதற்கான எல்லா முனைப்புகளும் காட்டுவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இது வந்து பெரும் பெரும் பெரும்பாலும் மாநில உரிமைக்கு எதிரானதாக இருக்கும். இன்னொன்னு இந்த நேரத்துல நம்ம கேட்க வேண்டியது என்ன கேள்வினா, தேர்தல்ல இருக்கிற குள குளறுபடிகள் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்
எழுபத்தி மூணு தொகுதிகள்ல நீங்க வந்து ஏமாற்றி இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கிறோம். பங்களாதேஷ்ல நீங்க உங்க கண்காணிப்பில் நடைபெற்ற தேர்தல்ல மிகப்பெரிய அளவுல மோசடி, இருபது சதவீத வாக்குப்பதிவை நாற்பது சதவீதமா பொய் சொல்லியிருக்கீங்கன்னு நாங்க நம்ம வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். இந்தியாவுல எல்லா தொகுதி தொகுதிகள்லையும் மேனிப்புலேஷன் நடந்திருக்கு. இந்த எந்திரங்களை வந்து தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தை கைப்பற்றி நீங்க மேனிப்புலேஷன் பண்ணிருக்கீங்க, வாக்கு வித்தியாசம் ஐந்து கோடி வாக்கு வித்தியாசம் இருக்குன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்
இந்த நேரத்துல இவர் வந்து ஒரே தேர்தல், நாடு முழுமைக்கும் மாநிலங்களவைக்கும் மக்க மாநிலங்களவைக்கும் மாநில தேர்தலையும் ஒரே மாதிரி நடத்துவோம்னு சவுடால் விடுறாரு. இந்த ரெண்டுக்கும் முரண்பாட்டை நம்ம நேரத்துல சுட்டி கா சுட்டி காட்ட வேண்டியிருக்கு.
ம்
இது மாதிரி அவர் பேச்சுக்கள் முழுக்க நான் இங்க என்ன பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறோமோ அதற்கு பதில் சொல்லுகிற வண்ணமா இல்லாம அவர் வந்து வேறொன்றை பேசிக் கொண்டிருக்கிறார். அது இது வந்து மிகப்பெரிய ஆபத்து. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், ஆஹ் ஏற்கனவே நம்ம ஆளுநர் ரவி பேசுனதை பத்தி பார்த்திருந்தோம். இந்த ஆனா ஒரு தனித்த அடையாளங்களை, இந்த தனித்துவத்தை, இந்த இருக்கிற இந்த வேற்றுமையை வந்து இவங்க வந்து சிதைக்க பாக்குறாங்க.
ம்
ஒரே ஆஹ் சாமியை கும்பிடுறது, ஒரே மதம் இந்து மதம் சொல்றது, இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நாட்டு மக்களை தள்ளுறாங்க.
ம்
இது வந்து மிகப்பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணும். இதுதான் வந்து காஷ்மீர் மக்கள் தொடர்ந்து நம்ம மீது நம் மீது அவநம்பிக்கை இருப்பதற்கு இதுதான் காரணம். பல இஸ்லாமிய மக்கள் இந்த பொது அரசியல்ல கலந்துக்காம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
ம்
கலந்துக்க முடியாமல் இருப்பதற்கு இதுதான் காரணம். அம்பேத்கர் குற்றம் சாட்டியது இதைத்தான். தலித் மக்களுக்கு இந்த இந்த இந்து கட்டமைப்புல தலித் மக்களுக்கு என்ன இடம் இருக்கு, தலித்துகள் அவர்ணர், நாங்க வந்து இந்துக்களே இல்லை, நாங்க வந்து சா சாதிக்கு வெளியில் உள்ளவர்கள், இந்த இந்த வர்ணாசிரம கட்டமைப்புக்கு வெளியில் உள்ளவர்கள் அப்படின்னு தான் இப்ப நம்ம தலித் தலித் லீடர்கள் திருமாவளவன் உட்பட நாங்க வந்து சாதி கட்டமைப்புக்கு உள்ளேயே அனுமதிக்கப்படாதவர்கள் அப்படிங்கிறத அவங்களுடைய பார்வை.
ம்
இப்ப அவங்க அவங்க வந்து தொடர்ந்து இந்த இந்திய அரசின் மீது அவநம்பிக்கை கொள்வதற்கு நீங்க வந்து வழிவகுக்கிறீங்க அப்படின்னு நம்ம வந்து இந்த நேரத்துல பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்போ இந்த டைமில் நான்கு மாநில தேர்தலுக்கான தேதிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக Jammu kashmir மாநிலத்துக்கும் தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக பண்ணியிருக்காங்களா, இல்லை இன்னைக்கு எதிர்க்கட்சி வந்து மிக வலுவாக இருக்கிறது, வேற வழி இல்லை, அப்படி தேர்தல் அறிவிக்கலைன்னா ப்ரெஷர் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணமாக அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் உத்தவ் தாக்கரே ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். வக்ஃபு விஷயத்தில் கை வச்சிங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், என்னை மீறி தான் உங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் தேர்தல் வருது. இந்த நான்கு மாநிலத்திலையுமே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் களத்திலிருந்து வரக்கூடிய சர்வேக்களும் சொல்லப்படுது. இதை எப்படி தொடர் பார்க்குறீங்க?
நம்ம நம்மளும் நம்ம சேனல்லையும் ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கோம். யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத தெளிவா பேசியிருக்கிறோம். இன்றைக்கு நாடு இருக்கிற நிலைமையில, modi modi இருக்கிற நிலைமையில bjp ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் நீங்க சொல்ற போல ஆஹ் நீதிமன்றத்தினுடைய நெருக்கடி, இன்னொரு பக்கம் எதிர்கட்சியினுடைய நெருக்கடி, இவங்க வந்து நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ அப்படி இப்போ நம்ம எமர்ஜென்சி காலத்துல தேர்தல் நடத்தாம ஓராண்டு நீட்டிக்கப்பட்ட மாநிலங்கள், ஆறு மாதங்கள் நீட்டிக்கப்பட்ட மாநிலங்கள் அப்படிலாம் இருந்தது. அது வந்து எமர்ஜென்சியினுடைய அந்த சரத்துல நமக்கு வந்து இந்த எந்த எல்லா உரிமைகளும் பறிக்கப்படுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கு வந்து அறிவிக்கப்படாத எம எமர்ஜென்சி தான்.
ம்
நீங்க உண்மையிலே எமர்ஜென்சியை கொண்டு வரல, ஆஹ் அறிவிப்பு மூலமா கொண்டு வரலங்கும் போது நீங்க நாட்டு மக்கள்கிட்ட, உலக நாடுகள்கிட்ட நீங்க ஒரு தேர்தலை நடத்தாம நீண்ட காலத்துக்கு ஆட்சி ஆட்சி கட்டில நீடிக்க முடியாதுங்கிறது தான் உண்மையான நெருக்கடி.
ம்
அதை வந்து நீதிமன்றங்கள் தலையிட்டும் பேசுறாங்க. அதுல மிக முக்கியமா நான் பார்க்க பார்க்கிறது வந்து ஜம்மு காஷ்மீருடைய தேர்தல். ஆஹ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பள்ளத்தாக்குல இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகளில் இவங்க இவங்க வந்து கேண்டிடேட்டே போடல. bjp bjp மற்றும் bjp கூட்டணி யாருமே வந்து கேண்டிடேட்டே போடல. மாறாக அங்க இருக்கிற ஒரு போராட்ட குழுவுல இரு இருக்கும் இருந்த ஒருவர் தான் வந்து வெற்றி பெற்றாரு. அது வந்து முக்கியமான செய்தி. அவ அவங்க வந்து ஒரு தனிநாட்டு கோரிக்கையை வைத்து போராடுகிற ஒரு போராட்ட குழு அப்படின்னா அவங்க வந்து இந்தியா வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம தேர்தல் அறிவிக்கிறோம். இப்ப எந்த மாதிரியான தேர்தல் பங்கேற்பு அங்க இருக்கும், மக்கள் ப மக்கள் வந்து தேர்தல்ல எந்த அளவுக்கு பங்கேற்று வாக்களிக்க போறாங்க, இல்ல ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சா நீங்க என்ன பண்ண போறீங்க? தேர்தல் பல முறை காஷ்மீர்ல தேர்தல் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் அங்க இருக்கிற பல தலைவர்கள் இன்றைக்கும் கூட அங்க இருக்கிற தலைவர்கள் வந்து வரலாற்றுல எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றுல காஷ்மீர்ல உருப்படியான ஜனநாயகமான தேர்தல் நடந்ததே இல்லை அப்படிங்கிறத வரலாற்று பதிவுகள் இருக்கு. இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் அங்க உள்ள தலைவர்கள் சொல்றாங்க. இராணுவத்தை குவித்து வீட்டிற்கு ஒரு ராணுவ ஆமா, வீட்டிற்கு ஒரு ஒரு ராணுவ வீரர்.
வீட்டுக்காவல். வீட்டுக்காவல்.
இது வந்து உலக அளவிலேயே வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்கும் இல்லாதபடிக்கு மூன்று நபருக்கு ஒரு ராணுவ வீரர் என்பது இந்தியாவில் காஷ்மீர்ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல்ல போர் நடக்குது, உக்ரைன்ல போர் நடக்குது, வடகொரியா தென்கொரியா போர் இருக்குது, எவ்-, எவ்வளவு பகுதிகள் ஈரான் ஈராக் இருக்கு, எவ்வளவு பகுதிகளில் அமெரிக்கா வந்து முற்றுகை பண்ணி போற போர் நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே வந்து என்ன சொல்ல போனா நம்ம இலங்கையில இருக்கு, இலங்கையில வந்து தமிழர் பகுதியில ராணுவம் இருக்கு. எங்கேயுமே இந்த அளவுக்கு ஒரு பெ-, பெரிய அளவுல ராணுவம் கு-, குவிக்கப்பட்டு வீட்டிற்கு ஒரு, ஒரு ராணுவ வீரர் என்கிற அளவுல குவிக்கப்பட்டு இ-, இல்ல. அந்த அப்படிதான் வந்து இந்த தேர்தலையும் நடத்துறாங்கிறது ஒரு முக்கியமா பார்க்க வேண்டியது. அப்போ ஜனநாயக கைகளை வந்து க-, கட்டி போட்டுதான் தேர்தல் நடத்துறாங்க. அதுக்கு மேல உங்களுக்கு மேனிபுலேஷன் இருக்கு, அதுக்கு மேல வந்து வ-, இது கள்ள ஓட்டுகள் போடுவீங்க, பூத் கேப்சரிங் இருக்கு. இதெல்லாம், இதெல்லாம் வந்து, அஹ், நம்ம ஊர்ல தெரியாது. காஷ்மீர்ல இது ரொம்ப சகஜமா நடக்கும். ராணுவ வீரர்கள் வந்து ராணுவ வீரர்களே வந்து அதை முன்னின்று செய்யற இடங்கள்லாம் இருக்கு. பெல்லட் குண்டுகளால தா-, தாக்கி இறந்தவர்கள் எண்ணிக்கை காஷ்மீர்ல அதிகம், காணாமல் அடிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை காஷ்மீர்ல அதிகம். பல, பல இளைஞர்கள் வந்து, அஹ், பொய் குற்றச்சாட்டின் மூலமா கைது பண்ணி ப-, விசாரணை கைதியாகவே பல ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறாங்க. அது வந்து காஷ்மீர்ல அதிகம். ஒட்டுமொத்தமாவே இஸ்லாமியர்கள்லாம் இந்தியாவில் வந்து அரசியல் கைது, கைதிகளாக உள்ள இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் தான் அதிகம். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணை கைதியாக இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் தான் அதிகம்.
ம்
முப்பது ஆண்டுகள், முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள், முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒருத்தர் இருந்து சமீபத்துல தமிழ்நாட்டு சிறையில ஒருத்தர் இறந்து போனாரு.
ம்
தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து இஸ்லாமிய கைதிகள் விடுதலைக்கான இயக்கம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முறை கூட ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே அந்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அவர் வந்து பரிசீலிக்கன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு நாடு முழுவதும் நெருக்கடி இருக்கு. அது வந்து காஷ்மீர்ல இன்னும் கூடுதல் நெருக்கடி. இப்போ இந்த இந்தியா தொடர்ந்து காஷ்மீரை தன்மையப்படுத்துவதற்கு, அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு, அவர்களும் இந்த நாட்டு மைந்தர்கள் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கு என்ன கொடுக்க போறீங்க? BJP அரசு காஷ்மீருக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத நானும் ஆவலோட முன்னூத்தி எழுபது நீ ஆஹ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த குறிப்பா இந்த தேர்தலில் காஷ்மீர்ல வெளிப்படும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
ம் கண்டிப்பாக தோழர், கண்டிப்பாக தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.